Welcome to Sri Atrocity channel. ஒருத்தன் இன்னொருத்தவங்களை கேட்குறான், ஏன்டா வாயிலையும் கால்லையும் உனக்கு காயமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு அவனோட ஃப்ரெண்டு சொன்னான்னா, நான் வாய்க்காலில் விழுந்துட்டேன் அதனால தான் அப்படின்னு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்களை கேட்குறாரு, அந்த மிளகா வியாபாரி மாத்திரம் ஏன் மழையில் நனையலைன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு. அதுக்கு எதிர் இந்த அவரோட நண்பர் சொன்னாராம், ஏன்னா அவர் தான் குடமிளகா வியாபாரி ஆச்சு அதனால தான் அப்படின்னு. நேற்று சபாபதி கச்சேரி எப்படி இருந்ததுன்னு ஒரு ஃப்ரெண்டு இன்னொருத்தர்களை கேட்கும்போது அவன் சொன்னாராம், கச்ச கச்சேரி ஆரம்பித்ததும் சபா பாதியாயிடுத்துன்னா பார்த்துக்கோ, அந்தளவுக்கு சுவாரஸ்யமாக இல்லை அப்படின்னா. ஆஃபீஸில் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அந்த ஆஃபீஸர் எல்லாரையுமே திட்டிகிட்டே இருக்கார் எப்பவுமே, ஏன் அப்படி அப்படின்னு கேட்டதுக்கு எதிர் அந்த ஃப்ரெண்டை சொன்னாராம், ஏன்னா அவர் தான் திட்ட அலுவலர் அதனால தான் அப்படின்னா. மழை பெய்யும் போது ஏன்டா நீ கையில் தாயத்தை கட்டுன்னு இருக்க அப்படின்னும் போது அவனோட ஃப்ரெண்டு சொன்னாராம், இன்றைக்கி நியூஸில் சொல்லும்போது இன்றைக்கி பேய் மழைன்னு சொன்னாங்க அதனால தான் அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.